ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. ஆயா வந்து வியாபாரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, இந்த ஒருத்தவங்கள்ட்ட நான் கடை வாங்கினேன்னு சொன்னேன்ல, பத்தாயிரரூபா, என் காசெல்லாம் எடுத்து எண்ணிட்டு இன்றைக்கி தான் நான் காசெல்லாம் எடுத்து எண்ணேன். அப்புறம் பத்தாயிரரூபா இருந்துச்சு. அந்த பத்தாயிரரூபாயை எடுத்து கொண்டுட்டு போய் கடன்காரங்களுக்கு கட்டிகிட்டே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே என்ன செஞ்சேன், நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆமாம் காளவாசல் சந்தைக்கு போனால் சுண்டக்காய் கேட்பாங்க. அதான் என்ன செய்வோம் சரின்ட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன். வீட்டில் படுக்கக்கூட இல்லை. சுண்டக்காய் வா பறித்தேன். பறிச்சுட்டு அப்படியே பையில் வச்சுட்டு ரெண்டு வீடியோ வேறு போட்டுட்டு, சரி இப்படியே போவோம் நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வந்தேன். சபரிக்கு ஃபோன் அடித்தேன். நல்ல வேளைக்கு வீட்டில் இருந்தான். பாட்டி நான் அந்த வரேன்னு சொல்லி வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டான். வீட்டில் அப்படியே வந்தோடனே படுத்து தூங்கிட்டேப்பா. படுத்து தூங்கிட்டு அப்படியே இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே பாருங்கள் வீடு எப்படி கிடக்குன்னு. யார் வீட்டில் யாருமே இல்லாட்டி வீடு அப்படி தானே. சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள தப்பு சொல்லி குத்தம் இல்லை. ஆள் இருந்தாலுமே குப்பையாக தான் போடுவாங்க. இப்போ பாருங்கள் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு வேறு காமிக்கிறேன். பார்க்குறீங்களா செல் சொந்தங்களே? பாருங்கள். ஆயா வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஆயா கிளம்பிடுவேன். நைட்டு தூங்குறேன்னா என்னான்னு தெரியல. கொஞ்சம் சோறு வேறு காய்ச்சணும், எல்லாமே க்ளீன் பண்ணணும். எனக்கு வேறு முடியாது இல்லையா? பையா பையா தான் குழந்த மாதிரி வேலை பார்ப்பேன். பார்க்குறேன் பாருங்கள். ஏன்னா உலகத்தில் என்னென்னமோ நடக்குது நடக்குது. செய்யாத தவறுகள்லாம் பிரச்சனையெல்லாம் பிள்ளைங்களை கொள்ள கொடூரமாக நடக்குது. அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இந்த ரெண்டு சின்ன பையங்களையும் விட்டுட்டு இருக்க மனசு வரல. அதனால தான் அத்தே போய் ஒரு எட்டு நாள் பார்த்துட்டு பார்த்துட்டு நாள் வருவோம்னு சொல்லிட்டு ஆயா வந்திருக்கேன். சரியா சொந்தங்களே, பாருங்கள் வீடு எப்படி கிடக்குன்னு. சின்ன பயலுங்க பாவம் அசிங்கமாக வச்சுருக்குறாங்க. பாருங்க சொந்தங்களே, பாவம் இந்த பயலுக அப்படியே போட்டு வச்சுருக்காங்க சாமி. இங்கே பாருங்க, அடுப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாவம். என்ன அதாக இருந்தாலும் சின்ன பசங்க ரொம்ப கேவலமாக கிடக்கு, எல்லாமே அழுக்காக கிடக்கு. மேலையெல்லாம் பாருங்கள் எதுவுமே அசிங்கமாக கிடக்கு. பூராத்தையும் பிள்ளைங்க உழப்பி உழப்பி வச்சுருக்குறாங்க. பாருங்க, என் தெய்வம் என் தெய்வம் குலசாமி எல்லாமே இங்கே தான் இருக்குது. அப்படியே கீழே பாருங்கள், கீழே பாருங்கள் என்னென்ன கிடக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணணும்ப்பா. சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஆ பாரு சாமி, பாருங்க, குப்பையாக கிடக்கு. சின்ன பசங்க பாவம், என்ன பண்ண, அவங்க தலையெழுத்து, அவங்க பிறந்த நேரம் போல் தெரியுது. இதை பாருங்க குப்பையை. இதை பாருங்க, இந்த சந்துக்குள்ளே எவ்வளோ துணி எப்படி கிடக்குது, மேலையெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். சரிங்களா? அப்படியே வெளியே வாங்க. வெளியே அப்படியே கிடக்குது. அன்னைக்கு கூட்டி விட்டுட்டு போனேன், அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே கிடக்குது. சரிங்களா? இதுதாங்க நம்ம வீடு. சரிங்களா? அப்படியே பிள்ளையெல்லாம் பசியும் பட்டினியாக தூங்குதுங்க. என் மோட்டு அங்கே ஒரு செல்ல பிள்ளை தூங்குது, அங்கே ஒரு குட்டி பிள்ளை தூங்குது. என் அழகி வெள்ளச்சி இங்கே ஒருத்தி தூங்குறா, கோவிச்சுக்கிட்டா, என்கிட்ட வந்து பேசக்கூட இல்லை. சரிங்களா? பாருங்கள், நான் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா சொந்தங்களே? இதுதான் ஆயா வீடு. சரிங்களா? பாருங்க, வீடெல்லாம் கழுவிட்டு மேட்டெலாம் போட்டு விட்டுட்டேன். அவ்வளோ அசிங்கமாக கிடந்துச்சு. வாசல்லாம் கூட்டி கழுவிட்டு இன்னும் பாத்திரம் விளக்கல, அதுக்குள்ளே மயக்கம் வந்துருச்சு எனக்கு. அப்புறம் இந்த அந்த பயலுக்கு துணி அஞ்சாறு துணியை துவைச்சி துவைச்சி அலசி எடுத்து போட்டிருக்கேன். அதுக்குள்ளேயே மயக்கம் வந்துருச்சு எனக்கு. அப்படியே பேசாமல் படுத்துட்டேன். சரிங்களா? என்ன பண்ணுறது, எல்லாம் அந்த அம்மா செய்கிற வேலை, ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா மக்களே? ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை பார்த்துட்டேப்பா. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன், கழுவி விட்டேன், ஃப்ரிட்ஜையும் கழுவி விட்டேன். இந்த பயலுக்கு துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா முடிஞ்ச வேலையை பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்க மக்களே, ஆயா ஓரளவுக்கு எல்லாத்தையும் பிறக்கி போட்டுட்டேன். அடுப்பை ஓரளவுக்கு தொடச்சிட்டேன். சரிங்களா? இந்த வெங்காயத்தை ஊற வச்சுருக்கேன், கழுவி ஒரு குழம்பு வைப்போம்ண்டு. சரிங்களா? இப்போ பாருங்களேன், கட்டிலுக்கு அடியில் கிடந்த குப்பையை பூரா, கட்டிலுக்கு அடியில் இருந்த குப்பையை பூரா கூட்டி இருந்தால் இவ்வளோ குப்பை கிடந்துக்கு உள்ளே. பாவம் சின்ன பயலுங்க தானே, இப்படி கிடந்தா வீட்டுக்குள்ளே என்னம்மா வந்தால் தெரியுமா? பாவம். ம் வாஷிங் மிஷின் வேறு ஓடுது. துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன். மிஷின் ஓடுற சத்தம் கேட்குதா? துணி வேறு துவைச்சிக்கிட்டு இருக்கேன் ஆயா. சரிங்களா? பாத்ரூம்லாம் கழுவணும், ரொம்ப கன்றாவியாக கிடக்குது. ம்.